அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். நரம்பு தளர்ச்சி குணப்படுத்துவதற்கான இயற்கை வழிமுறைகள் பாருங்க. சில பேருக்கு வந்து அப்படியே இப்போ நான் வந்து செயற்கை ஆடுறேன், சில பேருக்கு இயற்கையாகவே கை கால் பாருங்க உடம்பெல்லாம் ஒரு தளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும், நடுக்கத்தை ஏற்படுத்தும். நரம்புகள் தளர்ந்து போதல் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. நரம்பு தளர்ந்து போவதற்கு உடம்புல வந்து அதிகப்படியான சக்தி விரயமாகி விடுவது, அதிகப்படியான வேலை பளு, தூக்கமின்மை, அதாவது பேட் ஹேபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய போதை பழக்க வழக்கங்கள், இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குங்க நரம்பு தளர்ச்சி வருவதற்கு. அந்த நரம்பு தளர்ச்சியை போக்குவதற்கான பாருங்க ஒரு செலவே இல்லாத ஒரு இயற்கை வழிமுறையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இலைகளை கொண்டும் விதைகளை கொண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வரக்கூடிய பல்வேறு பாதிப்புகளை சரி செய்து கொள்ள முடியுங்க. இயற்கையுடைய அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா விதமான சக்திகளையும் இயற்கை சார்ந்த பொருட்களில் நிரம்பி இருக்கிறது. நாம் அதை எந்தெந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணுமோ அதை செய்துக்கிட்டா போதும், இந்த உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். இப்போ நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தமாக குறிப்பாக கல்லீரல் சார்ந்த ஒரு பாதிப்புங்க. இப்போ இந்த கல்லீரலை பலப்படுத்திட்டோம் அப்படின்னா நரம்புகள் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனை நம்ம சரி பண்ணலாம். என்ன பண்ண போகிறோம்? நான் ஏற்கனவே சொன்னேன், செலவே இல்லாத மருத்துவம், விதை சிகிச்சை, இலை சிகிச்சை அப்படிங்கிறத அதை தான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம மொத்த உடம்போட கரஸ்பாண்டிங் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உள்ளங்கைகள் தாங்க. உடம்புல எந்த இடத்துல எந்த பாதிப்பாக இருந்தாலும் போதும், நீங்கள் உள்ளங்கைகளிலேயே உங்களுக்கு எந்த உறுப்புக்கான பாதிப்பையும் சரி செய்யறதுக்கு ஒரு குறிப்பிட்ட விதையவோ இலையவோ ஒட்டி சிகிச்சை செய்வதன் மூலமாக அதை குணப்படுத்திடலாங்க. ரொம்ப சுலபமாக இருக்கு இல்லையா? மிக மிக சுலபமான இந்த வழிமுறையை நாம் பாருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன? நரம்பு தளர்ச்சி. கல்லீரல் அப்படிங்கிறது பாருங்க, இந்த இடத்துல வருங்க. உள்ளங்கையில் பாருங்க, நான் கைகளால் வந்து அடையாளம் இடுறேன் பாருங்க. இந்த இடம் உள்ளங்கையில் சுண்டு விரலிருந்து நேர் கீழே வந்தீங்கன்னா ஒரு மேடான பகுதி இருக்கு இல்லையா? மணிக்கட்டு ரேகைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மேடான பகுதியில் இது கல்லீரலுக்கான பகுதிங்க. இந்த இடத்துல கீழா நெல்லி இருக்குது இல்லையா? கீழா நெல்லி, கீழ்காய் நெல்லின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த செடி இப்படிங்கன்னா சைடில் அவரை விதை போல இரண்டு விதைகள் இருக்கும். அந்த விதைகளை எடுத்துக்கொண்டு பாருங்க, இந்த இடத்துல ஒட்டினீங்க அப்படின்னா இந்த கல்லீரல் அப்படிங்கிற குறிப்பிட்டக்கூடிய பகுதியில் சர்ஜிக்கல் டேப் அப்படிங்கிறது மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அதை எடுத்து அந்த இடத்துல ஒட்டிட்டு பாருங்க, 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் நீங்கள் அப்படியே டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் பிற அலுவல்களெல்லாம் கவனிக்கலாம். இதை தினசரி செய்துட்டு வந்தீங்கன்னா நரம்புகள் வலுப்பெறும். கல்லீரல் தன்னுடைய ஆற்றலை புதுப்பித்துக் கொள்வதற்கு பாருங்க, காமாலை சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் கீழாநெல்லி சாப்பிட்டால் அந்த நோய் சரியா போகுதுன்னு சொல்றாங்களா? அப்போ கல்லீரலுக்கு இன்டர்னலாக உள்ள சாப்பிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அது மருந்தை வேலை செய்வதை போல தோல் வழியாகவும் கீழாநெல்லியுடைய விதைகள் நமக்கு வேலை செய்கிறது, கல்லீரலுக்கு பலம் தருகிறதுங்க. அப்போ நரம்பு தளர்ச்சியை மிக சுலபமாக நாம் குணப்படுத்திவிட முடிகிறது. சரிங்களா? இப்போ இது மாதிரி மிக விரிவாக ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் விதை சிகிச்சை, இலை சிகிச்சை, இதை எப்படி பயன்படுத்துறது, என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன விதைகளோ இலைகளோ பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் நம்ம கற்றுக் கொடுக்க இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பு எப்போன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 18/8/2024, அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைங்க, காலை 10 மணியிலிருந்து மாலை 4:30 வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.